அம்மா முருகா சாய்ராம். அப்பாடி திருப்ப வணக்கம் சொல்லு வந்துடுறேன். தண்ணி சொல்லுறேன்.
வணக்கம் வணக்கம். அப்பா அம்மா தான் நாளைக்கு அப்பா அம்மா நாடு நாளைக்கு நிக்கு நல்ல நாளைக்கு நீ நிக்க எட்டி காப்பி காலைன்னா இட்லி சாப்பாடு பக்கத்தில் சாப்பாடு வடை பாயசம் லட்டு மீன் மூக்கைக்காய் கத்திரிக்காய் கழுப்பு பொங்கல் ம் காமிச்சோ.
ம் ம் சாய்ராமா. அப்பாடி. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
முடுப்பு
டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி ரொம்ப நேரம் நான் ரவுண்ட்ஸ் போகல. இன்றைக்கி ஒரு கம்மி தான் இன்றைக்கி போனது, ஒரு பன்னெண்டு ரவுண்ட் தான் போனேன். என்னென்னு தெரில, இந்த பேக் பெயினாக இருக்குது. இந்த பேக் பெயினை எட்ஜு கீழே வரும் இல்லையா, அங்கே ஒரு இது இருக்குங்க நம்ம பார்க்கில், கீழே உட்காந்து காலை இப்படி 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 பண்ணுவாங்க இல்லையா, காலை வந்து ஸ்ட்ரெச் பண்ணுவாங்க இல்லையா, அது நான் கொஞ்சம் ஓவராக பண்ணிட்டேன் ஒரு நாலு மூணு நாள் முன்னாடி. அதுலேருந்து பெயின் பயங்கரமாக இருக்குது. ஸோ நடக்கவும் முடியல. டாக்டர்கிட்ட தான் போனோம் பார்க்குறேன். அது நான் சதை பிசகா வேறு எதனா ஆயிடுச்சு எனக்கு தெரில, வலிக்குது.
God
இன்றைக்கி நாற்பத்தி ஏழாவது நாள், நாற்பத்தி எட்டாவது நாள் இன்றைக்கி. நூறு நாள் கம்ப்ளீட் பண்ணுமா? நூறு நாள் நம்மளால் மேக்ஸிமம் எத்தனை எடை குறையுதுன்னு பார்க்கலாம். ஓகேவா? இப்போதைக்கு நாலு கிலோ குறைக்க முடியல என்னால்,
God is Babu வலி கண்ணுஜா
வலிக்குது. நாளைக்கு வேறு ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குது நாளைக்கு. எங்கன்னா ரெட்டில்ஸ், ரெட்டில்ஸில் ஆ பேசு.
என்ன கொட்டு பாப்பு பார்க்கவா
பார்த்தீங்களா
பாப்பு பார்க்கவா
பார்த்தீங்களா? அதாவது நல்லா என்ன சொல்லுவேன், வீட்டுக்கு வாங்க சூர்யா பார்க்கறது வாங்க, வீட்டுக்கு வாங்க சூர்யா பார்க்கறது வாங்க. இப்போ இவனை
என்ன கொட்டு என்ன கொட்டுற பாப்பு பார்க்கவா
இவனை விட்டுருங்க, என்ன பார்க்க வர சொல்கிறேன். ஏன் என்ன பார்க்க வர சொல்கிறேன்?
எடுப்பு வலி பார்க்கவா பாபு
ஓ இடுப்பு வலி அதோட என்னை பார்க்க நீங்கள் வரீங்க. சூரி கூட என் மேலே பாசம் இருக்கு பாருங்க. சூரி என் மேலே பாசம் இருக்கா இல்லையா உனக்கு?
பாபு பார்க்கவா. ப பாசம் பாசம்
பாயாசமா இருக்கா இல்லையா?
எண்டுக்கு பாபு பார்க்க.
இல்லைடா, என் மேலே உனக்கு பாசம் இருக்கா இல்லையா?
பாசம் ஏகே ஏகே பாசம்
இல்லை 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 சொல்கிறான் பாருங்க. பொய் பொய் எல்லாம் பொய். அப்போ
பாசம் ஏகே
பாசம் இருக்கான். உனக்கு வந்து மேவரிக் மாவீரன் விக்கி குழந்தை மேலே பாசம் இருக்கா, என் மேலே பாசம் இருக்கா?
அவி அட்ரம்
பார்த்தீங்களா? மாவீரன் பேர மேலே தான் ஆசை இருக்கு.
கொச்சி பிள்ளை கை கால இதா
ஓ, குட்டி குழந்தை ஒன்றும் தெரியாதான். சரி ஓகே. இன்னும் என்ன டேட் சொன்னியா? டேட் என்ன இன்னைக்கு?
எடப்பத்து நாலு
ஆ
எடப்பத்து நாலு நாலு உண்டாயிடுற எடப்பத்து மூணு உண்டாயிடுற எடப்பத்து நாலு
ஆ கனாரஸா
புதன்.
சூரே?
ஆ ம்
கனாரஸ் மச்சி தைத்தியா? வேற வாங்கின நாத்தடிக்குது என்ன தூக்கி போட்டுடலாம். இது எதுக்கு இது சொல்லு, அவங்களுக்கு சொல்லு. இது எதுக்கு இது அவங்களுக்கு கிளியராக புரியுற மாதிரி சொல்லணும். இது எதுக்கு
கோழி பாத்தம் கோழி சோத்து தப்பு தப்பு
நாத்தடிக்குது? புரியலன்னு சொல்லுவாங்க, புரியல.
வெளியே கெல்ல போடு
ம் ஆ ஊந்துடாத. ம் அதாவது பாத்ரூமில் குளிச்சுட்டு வருவான் சூரி. குளிச்சுட்டு வந்து எங்கள் டைல்ஸ் வந்து பெட்டக்ஸ் வந்து சப்பு சப்புன்னு வரும். அதான் சூத்துன்றான் அவன்.
தப்பு தப்பு
என்னது
கெல்லு தோணி
அது சப்பு சப்புன்னு ஒட்டுது. அவன் உடம்பெல்லாம் குளிப்பாட்டிட்டு இந்த மாதிரி ஒரு துணி, இது கொஞ்சம் நாற்று அடிக்குது, பழசாயிடுச்சு. இது வாங்கி ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் ஆயிடுச்சு.
பழசு
புதுசு வாங்கி போட்டால் அப்படியே நவுந்து வந்து எப்படி உட்கார அது மாதிரி நீ இப்படி பண்ணி அப்படி உட்காந்திப்பான். ஆ அப்படி பண்ணி உட்காந்திப்பான். உட்காந்துட்டு நவுந்து நவுந்து நவு அது உட்காந்து காலை தேய்ச்சோன்னா இது முழு முழுன்றதால ஈஸியாக வந்துடுவான். இல்லாட்டி வந்து கீழே வந்து என்ன ஆகுது, பச்சக்கு பச்சக்குன்னு ஒட்டிக்குது.
தப்பு தப்பு.
ஆ சப்பு சப்புன்னு ஒட்டிக்குது. அவனால் மூவ் பண்ண முடியல, இப்படி இப்படி மூவ் பண்ண முடியல. இல்லை சரி ஓகே.
ஆமாம் ஆமாம்.
டேட் சொல்லிட்டேன் இன்னைக்கு? நான் சொல்லிட்டேன்ல,
எடப்பத்து நாலு நாலு உண்டாயிடுற எடப்பத்து நாலு புதன்.
முப்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. ஆ இது இன்னும் இன்னும் டெய்லி அது எடுக்கணும் பார்க்குறேன், எடுக்க விட மாட்டேங்குது.
ஏய் ஏய் ஓட்டுரு.
சரி அது விட்டுரு, அது விட்டு, அது விட்டுரு, அது விட்டு, அது விட்டு. என்ன பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, அதை விட்டுட்டேன். கா காதில் முடி எடுக்கிறேன்.
ஏய் ஓட்டுரு பாபு.
இவனுக்கு முடி பயங்கரமாக வளருதுங்க. தலையை பாருங்க, இவனுக்கு எவ்வளோ முடி பாருங்க. எனக்கு கூட கம்மி, எவ்வளோ முடி பாருங்க. காதுலெல்லாம் முடி, மூக்கெல்லாம் முடி, புருவத்தில் முடி. புருவத்தில் யாருன்னா முடி வளருமா? இவனை பாருங்க.
குழந்தை நடமாய் கொண்டு வல்ல விடணும் வல்ல விடணும்.
ஆ வளரும். அவனும் வந்து இப்படி பண்ணுவான்.
பார்த்து பார்த்து பார்த்து.
ஓகே. அப்புறம் நேற்று வந்து சித்ரா பௌர்ணமி பாம்பன் சுவாமிகள் கோயில் போயிட்டு வந்தேன் நான். சூப்பராக இருந்துச்சுங்க கோவில். எனக்கு ஒரு மனசு நிம்மதியாக இருந்துச்சு நேற்று.
நடமாய் கையை முக்காய்க்கு வல்ல விடணும்.
குழந்தை வந்து என்னுடைய மருமக கையில் சின்னதாக இருக்கான், கொஞ்சம் வளரணுமா அதானே சொல்கிறேன். வளர்ந்த அப்புறம் வளரும்.
வல்ல விடணும்.
சரி ஓகே. நான் என்னமோ சொல்லணும் தானே. ஆ திருவான்மியூரில் பாம்பன் சுவாமிகள் சொல்லிட்டு ஒரு ஜீவ சமாதி இருக்குது. முடிஞ்சால் அங்கே இருக்கிறவங்க அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்குது அங்கே போனால். அதுவும் இந்த சித்ரா பௌர்ணமி பால் குடம்லாம் எடுத்தாங்க. நான் மனசுக்கு பட்டுச்சு டக்குன்னு போனேன்ட்டு போய் பார்த்தேன். செம்ம டிராஃபிக். நான் போகிறது வந்துட்டேன், போகிறதுக்கும் வரதுக்கும் வந்துட்டேன். இருந்தாலும் அப்புறம் அந்த பௌர்ணமி அன்னைக்கு சித்ரா பௌர்ணமியில் எந்த பௌர்ணமி தான் நீங்கள் போங்க, போயிட்டு அந்த கோயிலுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு பக்கத்தில் அஷ்டலட்சுமி கோயில் பக்கத்தில் ஒரு பீச், அங்கே ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் உட்காந்து பாருங்களேன். அங்கே போட்டெல்லாம் இருக்கும் உட்காரதுக்கு, ஒன்றும் பிரச்சனை, யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. உட்காந்து அந்த நிலாவுடைய ஒளி வெளிச்சம் வந்து அந்த கடலில் படுறது. அந்த நேரத்து நீங்கள் யார் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல, பார்க்காதவங்க நீங்கள் பாருங்கள். தமிழ்லேயே போட்டிருப்பேன். பீச்சில் நான் நின்றுருப்பேன், மேலே நிலா இருக்கும், அப்படியே கடலில் வந்து அந்த ஒளி இருக்கும், பக்கத்தில் நின்றுருப்பேன். வேற லெவலில் இருந்துச்சுங்க. பழைய ஞாபகம்லாம் வந்துச்சு, எங்கள் அப்பா ஞாபகம்லாம் வந்துச்சு எனக்கு. எங்கள் அப்பா அஸ்தி கரைச்சது அந்த அதெல்லாம் ஞாபகம் வந்துச்சு எனக்கு. ஒரு படிச்சு நல்லா இருந்துச்சு. நான் சொல்கிறேன் எல்லா ஞாபகம் வந்து போச்சு. ரொம்ப மைண்ட் பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுவும் இல்லை, அந்த நூற்றி எட்டு கோயில் போகிறதும் ஒரு சித்தர் கோயில் போகிறதும் ஈக்குவல். ஓகேங்களா? அந்த ஒரு புக்கில் படித்தேன் நான், ஜாதக புக்கில் ஒன்றுத்தில் படித்தேன், பேர் மறந்துட்டேனே, படித்தேன். ஏன்னா அந்த அளவுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் வந்து அந்த சித்தர் கோயில் இருக்கும். நீங்கள் எந்த சித்தர் கோயில் இருந்தாலும் பரவாயில்ல, தாடிக்கார சுவாமிகள் இருக்காங்க, கோரக்கர் சித்தர், பதினெட்டு சித்தர்கள் இருக்காங்க. அந்த பதினெட்டு சித்தர்கள்ல கோரக்கர் நிறைய பேர் இருக்காங்க. இங்கே
இன்னைக்கு அப்பா பயம் பேக்கு அப்பா பயம் மேக்கு
உன் மேலே அப்பாவுக்கு பயம் இருக்கா உங்களுக்கு?
இல்லை அப்பா பயம் மேக்கு.
சரி ஓகே, டைம் ஆகுது சூரி, பாத்ரூம் போனால் போயிட்டு வரணும்னு சொல்லு. பாத்ரூம் போய் சாப்பிட்ணும் சொல்லு.
பாத்ரூம்
பாத்ரூம் போய் சாப்பிட்டு வந்துடும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
பாபா தப்பு இந்த கொல்லு இந்த எஜி.
பாய் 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 சொல்லு.
ஐயோ டு
ஆமாம், எட்ட மாட்டேங்குது எனக்கு. I love you two.
ஐயோ டு டு.
உன்னை I love சொன்னால் தான் I love you two சொல்கிறேன்.